நான் வேற தனியா அப்படி இருந்துச்சுன்னு சொல்லணுமா சவுண்டு கேட்டிங்கல்ல சங்கீஸ் சூப் ரவுட் நம்பர் பொண்ணுங்கப்பா நம்பர் போண்ணுங்க அவங்களே ராப் பண்றாங்க அவங்களே பண்றாங்க ஃபேன்டாசிக்கம் சோ த்ரில் பிடிச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம் இஸ் வைஃப் வந்து நிறைய மியூசிக் வந்து தேர்த்து இந்தி மியூசிக்கா தான் கேட்டு அப்ப அவன் சொன்னாங்க தமிழ்ல அவ்வளவு ராப்பர்ஸ் இருக்காங்க அவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா சி இன்ட்ரடியூஸ் மீ டு தாட் ஆஃப் நியூ மியூசிக் ட்ரூ லைக் ஐ இன்ட்ரடியூஸ் யூ கைஸ் டு மை வைஃப் நினைக்கிறேன் அவங்க ஒரு பெரிய கேங் இருக்காங்க சோ ப்ரௌட் அண்ட் ஜிவா ஃபேண்டாஸ்டிக் தேங்க்ஸ் மேம் எல்லாம் இவங்க இவங்களோட டேலண்டா நான் ஒன்றும் பண்ணல இவங்க சும்மா டே வந்தாங்க அன்னைக்கு ஆபீஸ்க்கு வந்தாங்க ஒன் ஸ்டார்ட் ராப்பிங் ஒன் இஸ் டான்சிங் எவ்ரிபடி எல்லா டேலண்ட்டும் இருக்கு லைக் நாங்களாம் வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்துருணும் எங்களை கேமரா லைட்ஸ் அது இது அந்த ஸ் நம்ம வந்துட்டோமா அதை வந்து ஓவர் டுவரி டைம் பீப்பிள் காஸ்ட்மில்ல வந்து சார் நான் நடிக்கணும் நான் எங்க போய் அப்ரோச் பண்ணுறதுன்னு கேப்பாங்க இல்லாட்டி நான் நிறையா மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன் நான் யாரும் அப்ரோச் பண்ணணும்னு கேட்பாங்க அப்ப நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மியூசிக் டேரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிடுவோம் இல்லாட்டி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு அனுப்பிச்சுடுவோம் பட் நம்ம ஹேமர் அட்ரஸ் பாயிண்ட் பண்ணி அனுப்பிச்சுங்களா தேங்க்யூ

ரைட்டான அதுதான் சொல்லும்போது ஆல் தி பெஸ்ட் யூ கைஸ் சீக்கிரமா உங்களுடைய ஒரு பெரிய கான்சர்ட்ல டிக்கெட்டுக்காக நாங்க எல்லாம் சண்டை போடுற அளவுக்கு நீங்க வரணும்னு நான் தட்ஸ் தி ஐடியா ப்ரோ தட்ஸ் தி ஆல் தி பெஸ்ட் சோ திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் லேட் சோ ஃபர்ஸ்ட் லேட் நா சோ அவங்க தே ஆல்சோ கெட்டிங் யூஸ் டு தி கேமரா தே ஆல்சோ கெட்டிங் யூஸ் டு தி மைக் அண்ட் ஆல் ஆஃப் அஸ் நம்மளே ஆரம்பிக்கும் போது நமக்கு எப்படி நிக்கறோன்னு தெரியாது எப்படி சிரிக்கணும்னு தெரியாது ஹவ் யூ ஃபேஸ் தி கேமரா ஃபேஸ் கேமரா பட் இன்னைக்கு குழந்தைகள் எல்லாம் அந்த கேமரா தான் பொறுக்குறாங்க சோ அவங்களுக்கு அவ்வளவு நாள் ஆகாது அவங்க சீக்கிரமா அத கத்துக்குவாங்க and i'm sure you'll be polished so much more better you already talented with the good guidance நம்மூர்ல இருந்து கே இண்டஸ்ட்ரி வர்ற மாதிரி இவங்க அதான் அதான் பெரிய இண்டஸ்ட்ரி வர்ற மாதிரி மாதிரி டாப் பாப் தமிழ் பாப் சோ இல்லையா யூ நோ யூ नीड ஒரு செப்பரேட் இண்டஸ்ட்ரி இங்க இருக்க முடியும்ங்கறது பெஸ்ட் டைம் டு ஸ்டார்ட் தட் எஸ் வி ஹேவ் கல்ச்சர் தேர் சோ டாக் அபௌட் லைக் எஞ்சாமி வந்து ஸ்போக் அபௌட் आवर கல்ச்சர் நம்மளோட தாத்தா பாட்டி பத்தி பேசுற மாதிரி நம்மகிட்ட வி ஹேவ் லாட் ஆஃப் ஸ்டோரிஸ் சே ரொம்ப பியூட்டிபுல்லா ஜீவா பத்தி நான் சொன்னோம் நான் இண்டஸ்ட்ரிக்கு புதுசா வரும்போது நம்ம புதுசா ஒரு ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ணோம்னா நம்ம பசங்க எல்லாரும் பாப்போம் கிளாஸ்ல ஒரு பேசா பாத்துக்கிட்டே வருவோம் அதுல சில மூஞ்சிக்கு மட்டும் கண்டிப்பா இவன் ஃப்ரெண்டா இருப்பான் நமக்கு தோணும் ஜீவா அந்த மாதிரி ஆளு எப்படி கிளாஸ் கட்டடிக்கணும் எப்படி மாத்திக்காம இருக்கணும் ஸ்பெஷல் புக் நோட்ஸ் எங்க கிடைக்கும் இதெல்லாம் ஜீவாட்ட கேட்கலாம்